அதிகாரம் பதிமூன்று. அடக்கம் உடைமை. குறள் நூற்று இருபத்தி மூன்று. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். இதன் பொருள், அறிய வேண்டியதை அறிந்து அதற்கேற்ப அடக்கத்துடன் ஒருவர் நடந்து கொண்டால் அந்த அடக்கம் நல்லோரால் உணரப்பட்டு அவருக்கு மேன்மையும் பெருமையும் அளிக்கும். சற்று விரிவாக கூறினால், அடக்கம் என்பது ஒரு செயலில் ஈடுபடும் போது மனம், மொழி, மெய் ஆகிய மூன்றும் புலன்கள் தூண்டும் உணர்ச்சிகளுக்கு வயப்படாமல் அறிவின் வழி நின்று செயல்படுவதாகும். போருக்கு நின்றிடும் போதும் உடல் பொங்கல் இல்லாத அமைதி மெய்ஞானம் என்று பாரதியார் சொல்வது செயலை அறிவு வழி செய்வதாகும். இவ்வாறு அறிவு வழி செய்யப்படும் செயல் ஒருவரை தாழ்வுறச் செய்யாது, மாறாக உயர்ந்த புகழையும் மேன்மையையும் அளிக்கும். செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின்.